ஒரு சபாநாயகர் ஒரு குற்றவாளியை, பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய ஒரு குற்றவாளியை என்னுடைய தம்பி என்று பெருமையா பேசிக்கிற மாடல் திராவிட மாடல்னா இந்த கேடுகட்ட மாடல் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு தவறு நடந்துருச்சு. அதை வந்து எப்படி முட்டு கொடுக்காம இருக்கு? பெண்களுக்கு அங்க என்ன வேலை? அப்புறம் என்ன, எதுக்கு வெங்க ஈன வெங்காயத்துக்கு வந்து நீ பெண் உரிமை பேசுற?
anna university சம்பவத்துக்கு பிஜேபி எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து எவ்வளவோ பாலியல் சம்பவங்கள் வந்துருச்சு. இப்போ ஈசிஆர்ல விரட்டிட்டு போயிருக்காங்க பெண்களை. எதுவுமே பேசலையே.
பிசிக்கு என்ன பண்ணுது? எப்படி முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுட்டு எப்படி எல்லாம் கேவலமா பேச முடியும் பேசுறாங்க சார். சார் மூளை இருக்கவங்ககிட்ட பேசலாம் சார்.
இதனாலதான் திமுக காரங்க கேட்கறாங்க, ஆளுநருக்கு இதுக்கு வேலையான்ற கேள்வி எழுப்புறாங்க.
சட்டையை கிழிச்சிட்டு நீங்க ஆளுநர்கிட்ட போகும்போது
உண்மையிலேயே மக்கள் மீதான அக்கறை உள்ள ஆளுநரா இருந்தா முதலமைச்சர் அழைச்சு பேசியிருக்கணும்.
என்ன பிரயோஜனம்னு சொல்லுங்க. மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை சார், மக்களுடைய போராட்டம், அது அமைதியான முறையில
அதை ஏன் பர பரந்தூருக்கும் டங்ஸ்டனுக்கும்ன்றதை நீங்க பாகுபாடு காட்டுறீங்க? அண்ணாமலை அவர்கள் விஜயை நோக்கி கேள்வி எழுப்புறாரு.
இடத்த
பரந்தூருக்கு இடம் தேர்வு செஞ்சு வேற இடத்த நீங்க சொல்லுங்கன்ற விஜய்க்கு அட்வைஸ் பண்றாரு. அதே அட்வைஸ் அண்ணாமலை அவர்கள் வேற வேற மாற்று இடத்த சொல்லியிருக்கலாம். காவல்துறை நினைச்சிருந்தா அந்த போராட்டத்தை தடுத்திருக்க முடியும்.
ஆகணும். தடுத்து பார்க்க சொல்லுங்களேன், தடுத்து பார்க்க சொல்லுங்க சார்.
இது என்ன மிரட்டலா?
மிரட்டல இல்ல, தடுத்து பார்க்க சொல்லுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக ஐடி பிரிவின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
anna university பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு இன்னும் நீதி கிடைக்கல. அதுக்குள்ளேயே நேற்று ஈசிஆர்ல பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு பகுதியில் திமுக கொடி பொருந்திய கார், அதில் பயணித்த நபர்கள் வந்து பெண்கள் சென்ற காரை வந்து வழிமறித்து நிப்பாட்டினது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத அந்த சம்பவம் உறுதிப்படுத்தியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு எதிர்கட்சியாக?
யார் அந்த சார்? அதுக்கே ஒன்று விட கிடைக்கல. இப்போ யார் அந்த காரு, அந்த காருக்குள்ள இருந்த யார் அந்த திமுக சாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்குது.
சார்
மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிர்வலை உருவாக்கி இருக்குது. திமுகவுடைய ஆட்சி வந்து பழைய முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அராஜகம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும். அதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடுத்த சொத்து ஆட்டையை போடுறது, இதெல்லாம் வந்து பயங்கரமாக நடக்கும். தொண்ணூற்றி ஒன்றில் அதுதான் நடந்தது. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஆட்சி இப்போ நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குது. இப்போ நீங்கள் யார் அந்த சாரில் பார்த்தீங்கன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த டிஎஸ்பி, கிரைம் பிரான்ச் டிஎஸ்பி அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு.
என்ன
கடிதம் கொடுத்துட்டார். நான் டிஎஸ்பியாவே அந்த ஒரு படத்தில் சொல்லுவாருங்கள, இந்த ஊரே எனக்கு வேணாண்டா, இந்த பதவியும் எனக்கு வேணாண்டா, நான் இந்த வீட்டு இந்த நாட்டை விட்டே வெளியில் போகிறேன்டா அப்படின்னு ஒரு ஒரு கிளம்பாரு பாருங்க.
என்ன காரணத்துக்காக அவர் ராஜினாமா பண்ண?
அது அந்த அளவுக்கு அழுத்தம்.
அந்த சார் யார், அந்த சார் கொடுத்த அழுத்தம், அதனால வேலை செய்ய முடியலையோ அப்படிங்கிற அந்த ஒரு ஐயப்பாடு இருக்கு. அதனால உங்க உங்க வேலையும் வேணாண்டா, உங்க ஊரும் வேணாண்டா அப்படின்ட்டு அவர் கிளம்புறாரு. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இங்க ஒரு அழுத்தம் இருக்குது.
anna university சம்பவம் விசாரணையே நேர்மையா நடக்கலைன்றத சொல்ல வரீங்களா நீங்க?
ஆமாம் சார். இப்போ இப்போ நீங்கள் வந்து அந்த மாசு படிந்த அந்த சார், புரியுதுங்களா? மாசு படிந்த அந்த சார் யாருங்கிறது தெரியல இன்ன வரைக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ், அதுக்கு ஈக்குவலான நிகரான போலீஸ், புரியுதுங்களா? அப்படி தான் தமிழ்நாடு முன்ன இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் தி குண்டர்களுடைய ஆட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. திமுக ஆட்சி வந்து அது அதிகமாக இருக்கும், அம்மையார் ஆட்சி வந்து அதை அடை அடக்கி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், அந்த ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் வந்து யாரோட கண்ட்ரோல்? ஒரு குண்டர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர் கையில் இருக்குது. அப்போ இது செய்யக்கூடிய எல்லாருமே திமுக காரனாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? காவல்துறை என்ன பண்ணும்? காவல்துறை க கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. முட்டு கொடுக்கணும், வேற வழியே இல்லை அவங்களுக்கு.
ஞானசேகரனை விசாரணைக்காக அழைச்சிட்டு போறாங்க. அந்த சமயத்துல அவன் யார் கூட போன்ல பேசிட்டு இருந்தான் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் நேற்று கேள்வி எழுப்பி, அவனுக்கு எப்படி போன் கையில கிடைச்சதுங்கிறத கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதுதான் சார், இங்கே எல்லாமே கிடைக்கும் சார். சிறைக்குள்ளே கஞ்சா கிடைக்கும், போலீஸ்கா போலீஸ்காரங்க எல்லா உடந்தையாகவும் இருப்பாங்க, இருக்க வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. அதுதான் நேற்று தலைவர் தெளிவாக கேட்டிருக்காரு. ஞானசேகரனுக்கு ஃபோன் எங்கேருந்து வருது? இப்போ நீங்கள் போனோடனே ஃபோன் எல்லாம் பிடிங்கி வச்சுக்குவாங்க சார். பிஜேபிக்காரங்க ஒரு ட்வீட்டு போட்டிருப்பாங்க சார், ஐஃபோன் கையில் வச்சுருந்துருப்பாங்க. அது கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி அந்த காசில் ஐஃபோன் வாங்கி வச்சுருப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு இருபதாயிரம் ரூபா ஃபோனாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஃபோனை ஒரு ட்விட்டு போட்டதுக்காக வாங்கி வச்சுருப்பாங்க, கையிலே தரமாட்டாங்க சார். அந்த விழா வழக்கு விசாரணையெல்லாம் முடிஞ்சு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியாது, தரவே மாட்டாங்க சார். எங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார், எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னாலும் சொல்லுங்கள் சார், சொல்ல மாட்டாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, எதுக்காக அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியே இந்த சென்னையே சுற்றி சுற்றி வருவாங்க சார். எங்கேயாவது கொண்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் விடுங்க சார்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. ஆனால் ஞானசேகரன் பாருங்கள், பிரியாணி கிடைக்கும், அவருக்கு வந்து எல்லா வசதியும் கிடைக்கும், ஃபோனும் கிடைக்கும். அப்போ அந்த அளவுக்கு ராஜ மரியாதையோடையே அவர் வந்து இருக்கிறாருன்னா அந்த சார் எவ்வளோ பெரிய சாராக இருப்பாருன்னு பாருங்க.
அப்பாவோ தம்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்பா அப்பாவுடைய தம்பியில் அவர், அப்பாவும் அவருடைய அவரே சொல்லிக்கிறார், அவருடைய திருவாயால சொல்லியிருக்கிறார், என்னுடைய தம்பி ஞானசேகரன் சொல்லிக்கிறார். ஒரு சபாநாயகர் ஒரு குற்றவாளியை, பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய ஒரு குற்றவாளியை என்னுடைய தம்பி என்று பெருமையாக பேசிக்கிற மாடல் திராவிட மாடல்னா இந்த கேடுகட்ட மாடல் தமிழ்நாட்டுக்கு தேவையான உங்களுக்கு யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போ எவ்வளவு கேவலமாக இந்த தமிழ்நாடு மாறி மாற்றி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ யார் அந்த சார்? அது ஒன்றும் முடியல, அது ஒன்றும் விடையே கிடைக்கல. இப்போ யார் அந்த கார், யாருது அந்த காரு, அந்த காருக்குள்ள இருந்து யார் அந்த திமுக சார் அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்வி எழுந்திருக்குது
இல்ல, அந்த பெண்கள் பெண்கள் தான் வந்து மது போதையில வந்ததா ஒரு செய்தி வெளியாக.
சார். குழந்தையோட போகிற பெண்கள் மது குடிப்பாங்களா சார்? சார் இன்னைக்கு திமுக காரனா வந்து என்ன நினைச்சிட்டான்னா அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியே எல்லாத்தையும் நினைச்சிட்டான் சார். பெண்கள்னா குடிப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்.
மது போதையில வந்ததுனால தான் காரை வந்து உரசிட்டு போயிருக்காங்க.
ஆ அது அதுதான் சார் சொல்கிறேன், திமுக காரங்க அப்படி தான் பேசுவாங்க.
இன்னைக்கு வந்து திமுகவுடைய ஆட்சி நடக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஆட்சியில் எல்லாருமே வந்து சாராயம் குடிக்கிறாங்க, பெண்கள் உட்பட. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல்.
ரெண்டு மணிக்கு உனக்கு என்ன வெளியே வேலைன்றதை காவல்துறை கேள்வி எழுப்புறாங்க.
ஆ நியாயமான கேள்வி சார். அவர் நல்ல ஒரு ஆஃபீஸர்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம் சார். சார் நடக்கிறது திமுக ஆட்சி சார். திமுக காரன் என்ன பண்ணுவான், பத்து மணிக்கு மேலே நைட்டு வந்து கள்ள சாராயம் ஓட்டுவான் சார். புரியுங்களா? டாஸ்மார்க்கில் வெளியில் வந்து விப் விற்பாங்க, புரியுதுங்களா? கஞ்சா கடத்துவாங்க, கஞ்சா விற்பாங்க திமுக காரங்க, புரியுதுங்களா? அப்புறம் கொள்ளை கொலை கொள்ளையடிக்கிறதுக்கு கிளம்புவாங்க, ஆளை கடத்துறதுக்கு நைட்டு கிளம்புவாங்க. பெண்கள் பாதுகாப்பாக வீட்டில் இருக்கணும் அந்த ஆஃபீஸர் நினைச்சிருக்காரு. நடக்கிற திமுக ஆட்சியில் ஒரு காவல்துறைக்கு தெரியும்ல சார், யார் குற்றவாளி யார் நல்லவங்கன்னு.
காவல்துறை ஒரு செய்தி குறிப்பு கொடுத்துருந்தாங்களே, நீங்க பார்த்தீங்களா? அது
நான் பார்த்தேன் சார். அது இப்போ அதுதான்
அதிலே தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன சம்பவம் நடந்ததுன்றது.
சார். அந் அதில் அந்த அந்த செய்தி குறிப்பிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பெண்கள் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு இருக்காங்க. அதாவது ஒரு காரை நாங்கள் வந்து உரசலை, நாங்கள் வந்து அதை இடிக்கவே இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார். என்னென்னா, இப்போ நீங்கள் இப்படி யோசிங்க, இந்த பெண்கள் அந்த காரை உரசலைன்னு சொல்லிட்டாங்க சார், சரிங்களா? அந்த காரை வந்து இடிச்சங்காட்டி தானே பிரச்சனைன்னு அவங்க துரத்திட்டு வரானுங்க.
அது ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அது விளக்கமாக கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், துரத்திட்டு வரானுங்க, சரிங்களா?
ஆமாம்,
இப்போ ஒரு ஒரு விஷயத்தை கவனிங்க, அந்த பெண்கள் அந்த காரை இடிக்கல, ஓகேங்களா? அந்த பெண்கள் அதை மறுத்திருக்கிறாங்க. காவல்துறை வந்து அதை இடிச்சதாங்காட்டி தான் துரத்துனதா சொல்றாங்க. அதை யா அந்த இடிச்சதா சொல்றாங்க இல்லையா, அவங்க யார்? அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணியிருப்பாங்கல்ல, யாருன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் சார்.
தனிப்படை அமைச்சு தேடுறதா சொல்லிட்டு ஒரு தகவல் வருது.
கார் நம்பர் இருக்கு, புரியுதுங்களா? கார் நம்பர் இருக்கு. நீங்க ஏற்கனவே வந்து அவங்ககிட்ட அவங்க அவங்க சொன்னதா தான் நீங்க வந்து இடிச்சதா தான் வந்து நீங்க சொல்றீங்க. யாரும் இந்த இந்த பெண்கள் வந்து சொல்லல காரை நாங்கள் இடிச்சோம்னு எந்த இடத்துலயும் அவங்க சொல்லவே கிடையாது. காரை இடிச்சங்காட்டி தான் அவங்க எங்களை துரத்திட்டு இருந்தாங்களே, எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
கிடையாது.
கிடையாது. அப்ப இடிச்சதுங்காட்டி நான் துரத்தணும்னு யார் சொன்னது?
இவங்களா ஒரு ஃப்ரேம் பண்ணுறாங்களா?
யார் சொன்னது? ஒண்ணு அந்த கார் கொடுக்குற அந்த சார், திமுக சார் சொல்லியிருக்கணும், எங்களை இடிச்சாங்க அதனால நான் துரத்திட்டு வந்தோம் அப்படின்னு அந்த சார் சொல்லியிருக்கணும். அப்போ அந்த சாரு அந்த சாரு எந்த போலீஸ்காரங்கிட்ட பேசினாங்க, இல்ல எந்த போலீஸ் அந்த அந்த திமுக சார்கிட்ட பேசினாங்க?
இல்லை வீடு வரையும் துரத்திட்டு போயிருக்காங்கன்றத ஒரு தகவல் வருது இல்லை.
விளக்குங்க. அதுதான் சார், வீடு வரை துரத்திட்டு வந்திருக்காங்க. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, வீட்டு முன்னாடி நின்றுட்டு நாங்கள் கா கால் பண்ணிக்கிறோம், வீட்டிலேருந்து ஆள் வர்றாங்க, போலீஸுக்கும் தகவல் சொல்லியிருக்கிறோம், போலீஸும் வர்றாங்க, அதனால நாங்கள் இறங்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆனால் இந்த சம்பவம் நடந்தது வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்தது. நேற்றைய தினம்தான் இது வெளியே வருது.
ஆமாம் சார், இரு நியாயம் கிடைக்கல. பெண்கள் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் ஆறு மணி சார், அதாவது இருபத்தாறாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு போய் அந்த இது கொடுத்துருக்காங்க கம்ப்ளைண்ட். அதாவது குடியரசு தினம் அன்னைக்கு நடந்த விஷயம் இது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, குடியரசு தினம் அன்னைக்கு எவ்வளவு பந்தோபஸ்து இருக்கும், ரோட்டில் வரக்கூடிய வாகனங்களை எவ்வளவு அந்த வாகன தணிக்கை செய்து சிட்டிக்குள்ளே அனுப்புவாங்க வண்டியை. அப்போ ஈசிஆரில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சோதனை சாவடியில் இருந்த போலீஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
கட்சி கொடியை போட்ட காரை வந்து காவல்துறை அதிகாரிகள் பெரும்பாலும் சோதனை பண்றதில்ல. அதுவும் குறிப்பா திமுக கொடி பொருந்திய கார்களை வந்து
ஆமாம் சார், திமுக காரங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் தானே சார் கஞ்சா கடத்துறாங்க, எப்படி பிடிப்பாங்க? அதில் தான் எல்லா வேலையும் பண்ண முடியுது, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை சார், மணல் கடத்தக்கூடிய லாரி பாருங்கள், மேலே தளபதின்னு போட்டிருக்கும், ஒருத்தரும் பிடிக்க மாட்டான். இன்றைக்கி மண் சார் எங்கேயும் எடுக்கவே கூடாது சார். ஆனால் சென்னை சிட்டிக்குள்ளே மண் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வண்டி மேலே கொடி ஒன்று கொடி சிம்பல் போட்டிருக்கும், இல்லை தளபதினு போட்டிருக்கும், இல்லை உதயநிதினு போட்டிருக்கும், உதயச்சந்திரன் போட்டிருக்கும், உதய சூரியன் போட்டிருக்கும். இப்படி தானே சார் வருது. இந்த வண்டி யார் சார் மடக்குவோம்? இன்னைக்கு வண்டி மடக்குனா அந்த வண்டி நிற்குமா? மட மடக்கிறவன் மேலே ஏரியில தான் சார் போகுது. அதனால தான் இந்த காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கிறார், பெண்களை வீட்டு விட்டு வெளியில் வந்துடாதீங்க, இங்கே நடக்கிற திமுக ஆட்சி, உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, மண்ணூல் மண்ணு லாரி ஓட்டிட்டு வர்றவன் மேலே ஏற்றிட்டு போவான், நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்.
இல்ல அண் anna university சம்பவத்திலே வந்து இதே தான் கேள்வி எழுப்புனாங்க.
நம்ம தான் நம்மளை பாதுகாத்து, மக்கள் தான் சார் மக்களை பாதுகாத்துக்கணும்.
அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன வேலை நைட் நேரத்துலன்னு கேள்வி கேட்டாங்க. உயர் நீதிமன்றமும் சரியான கேள்வி கேட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையா அந்த நாட்டில் அப்படின்றத கேள்வி கேட்டாங்க. இந்த சம்பவத்திலும் பெண்ணோட ஐடென்டிட்டி எல்லாம் வெளியிட்டு இருக்காங்கல்ல.
சார் நீ யோசிங்க, பெண்களுக்கு அந்த நேரத்தில் அங்கே என்ன வேலை இப்படின்னு கேட்கறது யார் சார்? திமுக காரங்க. அவங்க ஊடகத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு பெண்களுக்கு இந்நேரத்தில் அங்கே என்ன வேலை, பெண்கள் ஏன் நைட் ரெண்டு மணிக்கு பீச்சுக்கு போனாங்க, நைட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு ஏன் அந்த மறைவான இடத்துக்கு போனாங்க இப்படின்னு பேசுவாங்க சார். இதே ஒரு பெண் வந்து ஒரு சாதனை பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பெண் வந்து வெடி வெடிய படிச்சிருப்பா, இல்லை வந்து ஒரு கடின உழைப்பில் ஜெயிச்சிருப்பான்னு வச்சுக்கோங்க. உடனே வந்து சொல்லுவாங்களா, இதுதான் திமுக, எங்களுடைய உழைப்பால் தான் அந்த அம்மா படித்தாங்க.
ஒட்ரா ஸ்டிக்கர்னு ஒட்டிடுவாங்க.
ஆமாம், பெண்ணுரிமை பார்த்தீங்களா, பெரியாருடைய பெண்ணுரிமை, ஈவேரா காத்த பெண்ணுரிமை, இந்த அம்மா இந்த அம்மா தான் உதாரணம் அப்படிமானுங்க. புரியுதுங்களா? இதே இந்த இடம் வந்து பாருங்க, ஒரு தவறு நடந்துருச்சு, அதை வந்து எப்படி முட்டு கொடுக்காம இருக்கு. பெண்களுக்கு அங்கே என்ன வேலை, அப்புறம் என்ன எதுக்கு வெங்க ஈன வெங்காயத்துக்கு வந்து நீ பெண்ணுரிமை பேசுற, பேசக்கூடாதுல்ல. இதே வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம்லாம் எல்லாத்தையும் இங்கிருந்து கிளம்புறீங்கல்ல, கடகடன்னு கிளம்பி ஓடுறீங்கல்ல, எல்லாம் இந்த வாயெல்லாம் எங்கே போச்சு இன்னைக்கு? இன்னைக்கு இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர் இருப்பான் சார், திருமுருகன் காந்தியிலேருந்து ஒரு வரிசையாக இருப்பானுங்க. அவனுங்களாம் எங்கே போனானுங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. காணாமல் போயிடுறானுங்க, சுடுகாட்டில் அடக்கமாயிடுறானுங்க. இந்த மம்மிஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களா சார், அது ஒரு டைம் ஆனால் எந்திரிச்சு வந்துடும். திமுக ஆட்சி வந்து எல்லாம் அடக்கமாயிருவானுங்க. வேற எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏடிஎம்கேவோ இல்லை பிஜேபியோ ஆட்சிக்கு வர்றாங்கன்னா எல்லாம் கிளம்பி வந்துருவானுங்க. இதே மாதிரி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தோட பிரச்சனைனா கூட மம்மி மாதிரி எல்லாம் கிளம்பி வந்துருவானுங்க.
anna university சம்பவத்துக்கு பிஜேபி எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து எவ்வளவோ பாலியல் சம்பவங்கள் வந்துருச்சு. இப்போ ஈசிஆர்ல விரட்டிட்டு போயிருக்காங்க பெண்களை. எதுவுமே பேசலையே பிஜேபி.
சார் பிஜேபி பேசாமல் இல்லை, பிஜேபி பெண்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம் அது, பெண்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் அது, சரிங்களா? எங்களை மாதிரி பெண்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வேற யார் இருக்கிறா? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் யார் சார், யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த நம்ம அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் கூட அந்த பெண் யாருன்னே தெரியாதுல்ல சார். அவர் அதை வந்து அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணதுக்கு எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்படி பேசினார், எவ்வளோ கோபத்தோட பேசினார். ஏன்னா பாதிக்கப்பட்டது தன்னுடைய சகோதரியா, தன்னுடைய மகளா, தன்னுடைய அக்காவா நினைச்சு அவர் பேசுறார். ஏன்னா அந்த அவங்க அந்த எஃப்ஐஆர்ல அவர் அவர் சொன்ன விஷயமே கம்மி. அந்த எஃப்ஐஆர்ல அதுல அதை தாண்டி போட்டிருந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் சொல்லவே முடியாது மீடியா முன்னாடி. அவ்வளோ கேவலமாக எழுதியிருக்காங்க. ஒரு பெண் எஃப்ஐஆர் சொல்றாங்க அப்படின்னா அது அப்பாவோட போய் அந்த எஃப்ஐஆர் எழுதுறாங்க அப்படின்னா, புகார் கொடுக்குறாங்கன்னா இப்படி தான் எழுதுவாங்களா? நான் மறைவிடத்துக்கு சென்றேன், தினமும் அந்த பையனோட செல்வேன், அது ஒதுக்குப்புறமாக செல்வேன், இப்படி தான் எழுதுவாங்களா? எப்படி சார் எழுதுவாங்க அப்படி? இப்படி இதை விட கேவலமான வார்த்தைகள்லாம் கீழே பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் அவர் அவ்வளோ கோவம். சாட்டை எடுத்து நான் போலீஸ்காரனாக இருந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு எஃப்ஐஆர் ஒரு ஆள் ஒரு போலீஸ் அதிகாரி எழுதியிருக்காருங்கிற அந்த கோபத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியலையே, அதாவது ஒரு ஒரு தங்கைக்கு நடந்ததை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுது, சும்மா தான் இருக்க முடியுது என்னால், அந்த அந்த பொண்ணுக்கு உண்டான நியாயத்தை என்னால் பெற்றுத்தர முடியலையே. இதே அவர் சொல்றாருல, அவர் அவர் மட்டும் அந்த இடத்துல காவல்துறை அதிகாரியா இருந்தால் அவனை சுட்டு கொன்றிருப்பாங்கிறார். அதை செய்ய முடியலையேங்கிற அந்த ஆதங்கத்துல தான் அவர் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார். சரி, இதை இதை மாதிரி இன்னைக்கு யார் சார் செய்யறா பாருங்க. ஒரு முட்டுக்கொடி நீங்க சொல்றீங்க பாஜகன்னு சார், விசிகா என்ன சார் பண்ணுச்சு இன்னைக்கு சொல்லுங்க? விசிகா என்ன பண்ணுது? எப்படி முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுட்டு எப்படி எல்லாம் கேவலமா பேச முடியும் பேசுறாங்க சார். இவர் என்ன சொல்லியிருக்காரு, திருமாவளவன் என்ன சொல்றாரு, திமுகவுடைய கட்சி கொடி கட்டினங்காட்டிக்கு மட்டும் அது திமுக காரனா இருக்க முடியாது. எவ்வளவு கேவலமான சிந்தனை சார். சிந்தனை குறைபாடுன்னு ரெண்டு நாள் முன்னாடி தான் ஸ்டாலின் அவர்கள் பேசினார். இதனால் இவர் இவர் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த அரசியல் வியாபாரிக்கெல்லாம் மூளையே இல்லை போல சார். அதனாலதான் எங்க ஆளுங்களை சொல்றாங்க, மாட்டு கோமியம் கூடிய உனக்கு அறிவாவது வளரணும், மூளையாவது வளரட்டுங்கிற. நாங்கள் கோமியத்தை வாங்கி கொடு லிட்டர் லிட்டர் அனுப்புவோம் சார் திருமாவளவனுக்கு. செத்து போன செல்லெல்லாம் பொழைக்கிட்டுங்கிற. இங்க தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல பெண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயமாவது தெரியட்டுங்கிற நான். இன்னும் ஒரு அவர் அவருடைய சிந்தனையிலேயே அது ஒன்றும் ஏறல போல இருக்கு. இங்க பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, வேங்கை வயல் பிரச்சனையில மலங்கலந்த நீரை குடிச்சிருக்காங்க மக்கள், அந்த அதுக்கு ஒன்றும் விடிவு வரல, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சார்.
உடனடியாக ஆளுநர் அவர்கள் ஆளுநர் அவர்கள் ஒரு ஆளுநர் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, சென்னையில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெற்றோர்கள் அச்சப்படுறாங்கிறாரு.
அதெல்லாம் திருமாவளவனுக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. உண்மைதானே சார்? அது நடந்திருக்குல்ல சார் இன்னைக்கு சார், கண்ணு முன்னாடி நம்ம விஷயம் நடந்திருக்கு சார். சார்
ஆளுநர் இதை வெளியே பேச வேண்டிய அவசியம் என்ன? நேரடியா முதலமைச்சர் அழைச்சு பேசியிருக்கலாம் இல்ல?
என்ன பிரயோஜனம்? என்ன சார் பிரயோஜனம் சார்? மூளை இருக்கவங்ககிட்ட பேசலாம் சார்.
இதனாலதான் திமுக காரங்க கேட்கறாங்க, ஆளுநருக்கு இதுக்கு வேலையான்ற கேள்வி எழுப்புறாங்க.
சட்டையை கிழிச்சிட்டு நீங்க ஆளுநர்கிட்ட போகும்போது அப்போ உங்களுக்கு ஆளுநர் தேவைப்பட்டார்ல? யோசிச்சு பாருங்க. நீங்க சார் அண்ணா நகர் பாலியல் வன்கொடுமையில அந்த குழந்தைக்கு உண்மையாலுமே நியாயத்தை நீங்க வழங்கியிருந்தீங்கன்னா நீங்க வந்து உச்சநீதிமன்றம் போய் நீங்க அந்த சிபிஐ விசாரணைக்கு தடையாணை கேட்க மாட்டீங்கல்ல?
உண்மையிலே மக்கள் மீதான அக்கறை உள்ள ஆளுநரா இருந்தா முதலமைச்சர் அழைச்சு பேசியிருக்கணும் இல்ல?
என்ன பிரயோஜனம்னு சொல்லுங்க சார். அவர் அவர் இந்த நாட்டில் தானே சார் இருக்கிறார். இங்க இருக்கிறாரா இல்லையா? இங்கதான் இருக்கிறார். அவர் காவல்துறை யாரோட கண்ட்ரோல் இருக்கு? அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு
முதலமைச்சர் சொல்லி கேட்கலனாக்க நீங்க மத்திய பிரதமர் கிட்ட கொண்டு போயிருக்கலாம்ல அந்த விவகாரத்தை.
சார். முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல தான் சார் இந்த தமிழ்நாடு இருக்குது.
அவருடைய கையில தான் அந்த சட்டத்துறையும் இருக்கு, புரியுதுங்களா? அப்போ அவருக்கு தெரியும் எல்லாமே என்ன நடக்குதுன்னு தெரியும். ஏன் செய்யல, ஏன் செய்யலன்னு கேட்கிறேன் சார். இங்க நடக்கிறது எல்லாத்துக்குமே வந்து மனது வெம்பி பேசுறாங்க சார். நீங்க பக்கத்து வீட்டு குழந்தை, நம்ம வீட்டு குழந்தை, நம்ம அக்கா, நம்ம தங்கை, நம்ம தாய் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்ப அந்த கோபம் வரும், நியாயமானது. அவர் அப்ப கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு பேசுவாங்களா சார்? அவர் கையில் இருக்கு. ஒன்னு ரெண்டு நிகழ்ச்சியா இருந்தா சொல்லலாம், வரிசையா நடந்துகிட்டே இருக்கு. என்ன சொல்லுவீங்க? நட செய்யறவங்க பூரா திமுக காரனாவே இருக்கிறான், எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கவர்னர் பேசல என்ன தப்பு இருக்கு சார்? மக்கள் இன்னைக்கு எல்லா மூலை முடுக்கிலும் பேசுறாங்க சார். இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. காட்டு மிராண்டிகள் ஆட்சி செய்யக்கூடிய இடமா மாறி நிற்கிது இன்னைக்கு. அப்போ இப்படி இருக்கும்போது வந்து நீங்க கவர்னர் மட்டும் தான் பேசுறாரா சார்? எல்லாருமே பேசுறாங்க.
மதுரையில் அந்த டங்ஸ்டன் மக்கள் போராட்டத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் போயிட்டு அங்கே எங்களால் தான் அது ரத்து செய்யப்பட்டதுன்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு. இப்போ அடுத்து பாஜக இன்னைக்கு கிளம்பியிருக்குதா?
இது வந்து சார் திமுக செஞ்ச எல்லா ஸ்டிக்கர்லையும் இது மிகப்பெரிய ஸ்டிக்கர்.
அது மக்கள் போராட்டத்துக்கான அங்கீகாரமாக நம்ம பார்க்கலாமா?
ஆமா, மக்கள் போராட்டத்துக்கு உண்டான அங்கீகாரம் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஸ்டிக்கரை ஒட்டினது மக்களுக்கு முழுமையா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோ மோடி அவர்கள் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வருவார், புரியுதுங்களா? அதை வந்து இவங்க உடனே வந்து இவங்க செஞ்சதா முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்னு போட்டு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. இப்படி மத்திய அரசாங்கம் என்னென்ன திட்டம் கொண்டு வராங்களோ அதெல்லாம் இங்கே கலைஞர் பேர்லையும் முதலமைச்சர் பேர்லையும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த அரிதாப்பட்டி மேட்டரில் மட்டும் மக்களுக்கே தெளிவாக தெரிஞ்சு போச்சு இங்கே திமுக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு.
உண்மையிலே ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியவங்க யார்?
மோடி அரசாங்கம், நாங்கள் பாஜக காரங்க சார்.
ஓகே,
இதுக்கு இதுக்கு பாஜகவுக்கும் தி இந்த இடத்துக்கும் என்ன சம்பந்தம் சார்? நீங்கள் சொல்லுங்க சார். எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு புதையல் இருக்கு, இந்த இடத்துல வந்து இரும்பு தாது இருக்கு, இந்த இடத்துல வந்து டங்ஸ்டன் இருக்கு, இந்த இடத்துல நிலக்கரி இருக்கு, இந்த இடத்துல வந்து காப்பர் இருக்கு, இந்த இடத்துல பிளாட்டினம் இருக்கு, இந்த இடத்துல கோல்டு இருக்கு, எடுத்து கொடுங்கன்னு கேட்டா, அதுக்கு ஏலம் விட்டு கொடுங்கன்னு கேட்டா மத்திய அரசாங்கம் ஏலம் விடும். அந்த அந்த ஒரு வேலையை மட்டும்தான் பாஜக அரசாங்கம் செய்யும், மத்திய அரசாங்கம் செய்யும்.
அதுக்கான நிதியெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு தான் போகுமா?
முழுக்க முழுக்க அதனுடைய மொத்த வருமானம் மாநில அரசாங்கத்துக்கு தான் போகும், புரியுதுங்களா? இது கோபாலபுரத்து இடமா இருந்தா கூட இந்த இடத்துல இருக்கு கொடுங்கன்னா எடுத்து கொடுத்துருவோம்.
ஓ, அந்த டங்ஸ்டன் இடத்த வந்து திமுக அரசாங்கம் தான் தேர்வு செஞ்சு மத்திய அரசுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க சார், அவங்க தானே அந்த ஆய்வு பண்ணி டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு கனிம வளம் அங்கே இருக்கு, டங்ஸ்டன் இருக்கு, எடுத்து கொடுங்கன்னு கேட்குறாங்க, ஏலம் விடுங்கிறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம், இந்த மாதிரி ஏலம் விடணும்னு. ஏலம் விடுற தேதி எத்தனை மாதம் என்ன ஏது எல்லாத்தையும் போட்டு அனுப்புகிறாங்க. பதிலே கிடையாது. இங்கேருந்து ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. ஏலம் விடுங்கன்னு தான் சொல்கிறாங்க இவங்க. ஏலம் விடும்போது வரும்போது அந்த மக்களுக்கு அதனுடைய அவங்களுக்கு அது விழிப்புணர்வு வருது, இந்த இடத்த எடுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது. அங்கே அங்கே அப்போ தான் அங்கே வருது அது. ஓ, இங்கே ஒரு இந்த இடத்துல ஒரு சுரங்கம் அமைக்க போகிறாங்க, டங்ஸ்டன் எடுக்க போகிறாங்கன்னு அந்த மக்களுக்கு தெரிய வரும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு போராட்டமாக அதை மாற்றுறாங்க. எங்கள் இடத்தை, எங்கள் பூர்வீக இடத்தை எடுக்கக்கூடாது, சமணர் படுக்கை இருக்குங்க, இந்த மாதிரி நிறையா ஒரு குகை கோயில்களாக இருக்குது.
அப்ப இங்க போராட்டத்துக்கு பாஜக மரியாதை கொடுக்குதுன்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை சார், மக்களுடைய போராட்டம் அது அமைதியான முறையில்
அதை ஏன் பர பரந்தூருக்கும் டங்ஸ்டனுக்கும்ன்றதை நீங்க பாகுபாடு காட்டுறீங்கன்ற ஒரு கேள்வியில வந்து
சார். டங்ஸ்டனுக்கு பரந்தூருக்கும் நாங்கள் எந்த விதமான பாகுபாடும் காட்டல. இது மாநில அரசாங்கம் தான் இடத்த
அண்ணாமலை அவர்கள் விஜயை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. பரந்தூருக்கு இடம் தேர்வு செஞ்சு வேற இடத்த நீங்க சொல்லுங்கன்ற விஜய்க்கு அட்வைஸ் பண்றாரு. அதே அட்வைஸ் அண்ணாமலை அவர்கள் வேற வேற மாற்று இடத்த சொல்லியிருக்கலாம் இல்ல?
சார். நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் சார், திருப்பியும் பரந்தூரை கொடுத்தது திமுக அரசாங்கம், புரியுதுங்களா? பரந்தூரை கொடுத்தது நாங்கள் பிஜேபியா கொண்டு போய் கொடுத்தாங்க, அண்ணாமலையா கொண்டு போய் கொடுத்தாரு சார். ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த இடத்த ஆய்வு பண்ணி மூணு இடத்த கொடுக்குறாங்க. மூணு இடத்துல அந்த மூணு இடம் காமிக்கிறாங்க. மூணு இடங்கள்ல வந்து எங்களுக்கு இந்த இடத்துல அமைச்சா சிறப்பாக இருக்குன்னு அவங்க வல்லுநர் குழு வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, புரியுதுங்களா
இல்ல பரந்தூர் மக்கள் எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை அவர்கள் மாற்று இடத்த சொல்லிட்டு எனக்கு எங்களுக்கு இந்த இடத்துல ஏர்போர்ட்டை கொண்டு வாங்கன்றத
சார்? இது வளர்ச்சி திட்டம் சார், இது தோண்டலைங்க, புரியுதுங்களா? இந்த இடத்த வந்து டங்ஸ்டன் மாதிரி எடுக்கல, தோண்டலை, கனிம வளத்தை சுரண்டலை. இந்த இந்த இப்போ வந்து நம்மளுக்கு சென்னைக்கு ஒரு ஏர்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுது, புது ஏர்போர்ட் தேவைப்படுது. இந்த ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அப்போ தான் வளர்ச்சி வரும். அப்படின்னா இடம் வேணும். இடம் வேணும்னா மாநில அரசாங்கம் சொல்கிறாங்க, எங்களுக்கு மூணு இடம் கொடுக்குறாங்க. அந்த மூணு இடங்கள்ல மாநில அரசாங்கம் கொடுத்த இடத்த தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த இடத்த நாங்கள் போய் ஆய்வு பண்ணுறாங்க. மத்திய அமைச்சு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணுறாங்க. இந்த அந்த இடத்த பரந்தூரை ஓகே பண்ணுறாங்க. இப்போது பரந்தூர் ப்ராப்ளம் சரிங்களா? பரந்தூரில் ஏரிகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா மாநில அரசாங்கம் வேற இடம் கொடுக்கணும்
ஓகே இன்னும் ரெண்டு இடம் இருக்குல்ல, அங்க கொண்டு போங்கன்றத பாஜக வலியுறுத்திக்கலாம் இல்லைன்றதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
சார். அதுதான் சார். சார் அங்கே விமானம் இறக்க முடியணும்ல, அதை பார்க்கணும்ல. நீங்கள் நீங்கள் ஒரு விமானம் வந்து இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் அதுக்குண்டான ஸ்பேஸ் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் அங்கே போகிறீங்க, ஈசி ஈசிஆர் ரோடு போகிறீங்க, ஈசிஆரில் இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு மாடி முப்பத்தெட்டு மாடியெல்லாம் ஈசிஆர் அசால்ட்டாக வந்துருச்சு சார். அதெல்லாம் அப்ரூவ்டு கொடுத்தாச்சு முன்னவே. இப்போ நீங்கள் மீனம்பாக்கத்துக்கு பின்னாடி எல்லாம் ரெண்டு மாடிக்கு மேலே கட்ட முடியாது சார். ஏன்னா அந்த ஃப்ளைட் இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் உங்களுக்கு அந்த அந்த இடம் வேணும், புரியுதுங்களா?
ஓகே,
அதுக்கு மேலே கட்ட முடியாதுங்க. அதே ஈசிஆரில் அப்படி கிடையாதுல்ல. இப்போ அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அந்த மாதிரி ஒரு நிலத்தையும் அந்த அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலையும் ஆராய்ச்சி பண்ணி இந்த இடம் ஓகேன்னு இருக்காங்க. வேற இடம் கொடுத்தா வேற இடம் பார்க்க போகிறோம் சார். இங்கே அரித்தாப்பட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து சமணர் படுக்கை இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம அழகருடைய கோவில் அந்த ஏரியாவில் தான் வருது, வைகை அணையுடைய அந்த இது இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு மக்களுடைய போராட்டம் வந்து நியாயமானது, சரிங்களா? அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய அவங்க வாழ்ந்த இடங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படுது. அப்போ என்னன்னா இதனால என்ன பெரிய லாபம் வரப்போகுது? மத்திய அரசாங்கம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அது முழுக்க முழுக்க காரணம் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஏன்னா அவரு தான் அங்கே போய் பேசுறாரு அந்த மக்கள்கிட்ட, நாங்கள் உங்களுடைய போராட்டம் உண்மையாலுமே வந்து ஒரு நியாயமானது. அது வந்து நீ எந்த ஒரு பொது சொத்தையும் நீங்கள் வந்து சேதப்படுத்தாம பண்றது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான போராட்டம், மக்கள் போராட்டம். இதை நாங்கள் மதிக்கிறோம். கண்டிப்பாக நான் சொல்றேன், பிஜேபி அரசாங்கம் இந்த இடத்துல அந்த சுரங்கம் வர்றதுக்கு அனுமதிக்காது, டங்ஸ்டன் வர்றதுக்கு அனுமதிக்காது அப்படின்னு சொல்றாரு. கிஷன் ரெட்டி அவர்கள் வருவார். அப்படி வரலன்னா நான் டெல்லி கூட்டிட்டு போய் உங்களை அந்த அமைச்சரை பார்க்க வச்சு அதை ரத்து பண்றதுக்கு உண்டான வேலையை நான் பண்ணி தரேங்கிறார். ஒரு முதலமைச்சர் என்ன வேலை செய்யணுமோ அதை எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு செஞ்சார். அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார். இன்னைக்கு போய் பாராட்டு விழால மாலை மரியாதை வாங்கிக்கிறீங்களே, அந்த மக்கள் போராடும் போது எங்க போனீங்கன்னு கேட்கிறேன். யாரு சார் அங்க நின்னா? அந்த மக்கள் அன்னைக்கு எழுச்சியா அன்னைக்கு மதுரை நோக்கி வந்தாங்கல்ல, அங்க அன்னைக்கு எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? யாரு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க?
போராட்டத்தை அனுமதிச்சாங்கல்ல, காவல்துறை நடிச்சிருந்தா அந்த போராட்டத்தை தடுத்திருக்க முடியும்.
சார் நீங்க போராட்டத்தை அனுமதிச்சுதான் ஆகணும். தடுத்து பார்க்க சொல்லுங்களேன், தடுத்து பார்க்க சொல்லுங்க சார்.
இது என்ன மிரட்டலா இருக்கு?
பெரட்டல இல்ல, தடுத்து பார்க்க சொல்லுங்க. நியாயமான போராட்டம் சார். அவங்க ஒண்ணு வந்து சார் நீங்க நடத்துற டாஸ்மார்க் எகென்ஸ்டா போராட்டம் பண்ணல, அவங்க வாழ்வாதாரத்துக்கு எகென்ஸ்டா போ நீங்க பண்ணிக்கிறதுக்காக போராட்டம் பண்றாங்க, வாழ்வாதாரம் போகுதுங்கிறதுக்காக போராட்டம் பண்றாங்க. அன்னைக்கு எத்தனை மக்கள், புரியுதுங்களா? இந்த இடத்துல சுரங்கம் வர்றதுக்கு மத்திய அரசாங்கம் தான் ஏலம் விடணும். அந்த ஏலத்தை நாங்க ரத்து பண்றோம், அங்க வரவே வராதுன்னு நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம். அதை வந்து தடையாணைன்னு சொல்லிட்டு ஜியோ பாஸ் பண்றோம். இது எல்லாம் யாரால நடந்ததுன்னு கேட்கிறேன் நான். இதெல்லாம் யாரால நடந்தது? இன்னைக்கு வெ வெற்றிடனையும் மாலையை மாலையை போட்டுக்கிட்டு போய் நின்றுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்கல்ல, இது திமுகவுடைய மாடல், திராவிட மாடல், ஈன வெங்காய மாடல்னு சொல்றீங்கல்ல. அன்னைக்கு அந்த மக்கள் எல்லாரும் கிளம்பி மதுரை நோக்கி வரும்போது எங்க போனீங்க? யார் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? அன்னைக்கு போய் களத்துல நின்னது எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் தானே. அந்த மக்கள் விட்ட போய் நிக்கிறார்ல, எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுறாருல, அம்பலக்காரர் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுறாருல, அந்த கூட்டத்துல பேசுறாருல. கவலைப்படாதீங்க, உண்மையான போராட்டம் இது. உங்களுக்காக நான் இப்ப உங்க நானும் விவசாயி மகன் தான், ஏழை தாயினுடைய மகன் தான், நானும் உங்களுக்காக நிக்கிறேன், உங்களோட வழி என்னன்னு எனக்கு தெரியுதுன்னு பேசுறாருல சார். இவருக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களுக்கு. அவர் சொன்ன வாக்குறுதியை அதே மாதிரி கூட்டிட்டு போய் டெல்லி கூட்டிட்டு போய் மத்திய அமைச்சரை சந்திக்க வச்சு ஆர்டர் வாங்குறாங்க. சார், மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு ஜியோ வாங்குறது அவ்வளவு எளிதான காரியமா? இன்னைக்கு பார்க்குறாங்க, நாளைக்கு வாங்குறாங்க சார். அதுக்கு எவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கும்.
இது ரெண்டாவது தடவை சார் தமிழ்நாட்டுக்காக இப்படி ஒரு ஜியோ பாஸ் பண்ணது, இது ரெண்டாவது தடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜல்லிக்கட்டுல சார்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணக்கை வச்சுதான் அண்ணாமலை இந்த காயை நகர்த்துறாரு.
அப்படி சார் அப்படியே சார் ஜல்லிக்கட்டு போராட்டம் எதுக்காக சார் பண்ணணும்? நாலு மணி நேரத்தில் ஜியோ பாஸ் பண்ணி கொடுத்தோம். எதுக்காக பண்ணணும்? நாலு அமைச்சர்கிட்ட போய் வரணும். எல்லா கேபினெட்டை கூட்டுறாங்க, டக்கு டக்குன்னு முடிவு பண்றாங்க. தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஜல்லிக்கட்டுக்காக மோடி அவர்கள் எடுத்த முயற்சி அது. இன்னைக்கு அரிதாப்பட்டி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அந்த அழகர் மலை பாதிக்கப்படக்கூடாது, சமணர் படுக்கை பாதிக்கப்படக்கூடாது, அங்க இருக்கிற இயற்கை வளங்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அண்ணாமலை அவர்கள் எடுத்த முயற்சி அது. ஒரு விவசாயினுடைய மகனா, ஏழை மகனுடைய மகனா, அந்த மக்களுடைய வழி உணர்ந்த காட்டிக்கு அவர் செஞ்ச காரியம் அது. புரியுங்களா? உண்மையாலுமே அந்த அந்த இடத்தினுடைய வெற்றி திருமகன் யாருன்னா அண்ணாமலை அவர்கள். அழகர் கோயில்ல சாமி இருக்கோ இல்லையா சார், அந்த மக்கள் வந்து அண்ணாமலை சாமியை பார்த்தாங்க. மக்களுடைய பேட்டி எடுத்து பாருங்க. சொல்றாங்களே, இவங்க பெரியார் சொல்றாருல, ஈவேரா சொல்றாருல, திமுக காரர்லாம் சொல்றாருல, கோயிலுக்குள்ள சாமி இல்லைன்னு சொல்றாருல, அன்னைக்கு இருந்தது சார் சாமி வெளியில. அந்த மக்கள் கூட்டத்துக்கு நடு நடுவில் நின்னுது, அண்ணாமலைங்கிற பேரோட நின்னுது. புரியுங்களா? அந்த அந்த வெற்றி தான் அது இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு பாராட்டு விழா நடக்குது. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் மதுரையில அவ்வளவு பெரிய வரவேற்பு சார், அவ்வளவு பெரிய கூட்டம் இன்னைக்கு ரெடியா நிக்குது, வரவேற்புக்காக ரெடியா நிக்கிறாங்க.
ஆமா.
இன்னைக்கு பாராட்டு விழா நடக்குது, அந்த மக்கள் அவ்வளவு ஆரவாரமா இருக்கிறாங்க. அதனால சார் இந்த வெற்றி முழுக்க முழுக்க கிடைக்க வேண்டியது கிடைச்சது மக்களுக்காக தான். அதை கொடுத்தது பாஜக அரசாங்கம்.